சொல்றேன், இவனுங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. வந்த புதுசுல எல்லாம் வந்துட்டு மனசாட்சி மனசாட்சி அப்படிங்கிற மாதிரி வந்து Pavithra பேசிட்டு இருந்தாங்க. இப்ப எங்க போச்சு மனசாட்சி அப்படிங்கிற அளவுக்கு தான் என்னால கேட்க முடியுது. செம்ம காண்டாவது, என்னடா ஃபர்ஸ்ட் ப்ரோமோலயே காண்டாக்கி விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்குலாம் தோணுது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ராணுவம் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு கையில வந்து செம்மையா அடிபட்டுருது. அதை எவனுமே கண்டுக்க மாட்டேங்கிறானுங்க. இதே வந்துட்டு ஜெஃப்ரியா இருந்தா ஜெஃப்ரியா இருந்தா அள்ளிக்கிட்டு ஓடுவானுங்க. இந்த அன்சிதாவா இருக்கட்டும், நம்ம Pavithra வா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், அன்சிதாக்கு நம்ம ஜெஃப்ரிக்கு ஒன்னா அப்போதைக்குன்னா பாத்தீங்கன்னா அவன் எல்லாருமே அள்ளிக்கிட்டு ஓடுவானுங்க. ஆனா இந்த ராணுவ பையனை வந்துட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்தே பார்த்தா தெரிஞ்சிருக்கும், அவனை மக்கு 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 அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய விஷயத்துல நிறைய ஒரு கேவலமா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கேவலமா ப்ரொஜெக்ட் பண்ணாலும் சரி, அவனை வந்துட்டு ரொம்ப வந்துட்டு இழிவுத்தனமா வந்துட்டு பேசிட்டு இருக்கிறது வந்துட்டு நம்ம ஜெஃப்ரி, சௌந்தர்யா, Pavithra வா இருக்கட்டும், அன்சிதாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, செம்மையா வந்துட்டு இந்த ஒரு நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துட்டு நான் ஆல்ரெடி சொல்லி இந்த மாதிரி தான் இந்த ஒரு கன்வே பெல்ட் டாஸ்க் அப்படிங்கிறது ஓப்பன் ஆயிருக்கு. இப்பதான் இன்னைக்கு தான் வந்துட்டு ஓப்பன் ஆயிருக்கு. இன்னைக்கே வந்துட்டு அதை முடிச்சு விட்டானுங்க. அது வந்துட்டு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. நான் அடுத்த வீடியோல வந்துட்டு அதை பத்தி நான் ஃபுல் வீடியோல நான் போடுறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, செம்மையா வந்துட்டு அடிபட்டுருது. ஓகேங்களா? அந்த எப்படின்னா ஒவ்வொரு செங்கல் இருக்குங்களா, செங்கல் வந்துட்டு வச்சிருப்பாங்க. வச்சிருக்கும் போது ஒரு டீமுக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் மூணு பேரும் நினைக்கிறேன். அந்த டீம்ல இருந்து அந்த ஒரு பெல்ட், அந்த ஒரு எப்படின்னா செங்கலை வந்துட்டு எடுத்துட்டு போய் நம்ம இதுல வந்துட்டு சேர்க்கணும். ஓகேங்களா? இதான் வந்துட்டு டாஸ்க். ஒரு ஒரு இதுல வந்துட்டு மூணு பேரா ரெண்டு பேரா அப்படிங்கிறது எக்ஸாக்டா தெரியல. நான் லைவ்ல வந்ததுக்கப்புறம் அப்டேட் பண்றேன். அந்த ஒரு டாஸ்க்ல பாத்தீங்கன்னா, அந்த ஒரு ராணுவம் அந்த ராணுவம் வந்து Pavithra அதை எடுக்க போகும்போது ஜெஃப்ரி வந்து அங்க நிப்பான். ஜெஃப்ரி வந்து நிக்கும் போது அப்படியே எடுக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து நிப்பான். நிக்கும் போது என்ன பண்றான் பாத்தீங்கன்னா, ராணுவம் வந்துட்டு ஏதோ ஒரு ரெண்டு பேருக்கு அப்படியே ஏதோ தள்ளுமுள்ளு நடந்திருக்குது. அதுல வந்து டப்புனு கீழே வந்து கையை வந்துட்டு பிசைஞ்சிருது. ஓகேங்களா? கையை வந்து பிறந்துருது. அதுல ஒரு ஒரு ஈனத்தனமான ஒரு வேலை எல்லாம் பண்ணிருக்கானுங்க. அவன் வந்துட்டு கத்துறான், ஐயோ வலிக்குது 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 அப்படின்ட்டு அழுகுறான், கத்துறான் அப்படிங்கிற மாதிரி வந்து செம்மையா வந்து கத்துறான், வலிக்குது வலிக்குது அப்படின்னு. இதுல ஜெஃப்ரி சொல்றான், என்ன சொல்றான் பாத்தீங்கன்னா, அவன் நடிக்கிறான், அவன் வந்துட்டு சுத்து அவன் வந்துட்டு பொய்யாவே நடிக்கிறான், அவன் வந்துட்டு உண்மையாலாம் அங்க அடிலாம் படல, அவன் சும்மா வந்துட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதே வந்துட்டு ஜெஃப்ரி இந்த மாதிரி கத்திருந்தானா அவன் டாஸ்கை விட்டு மிச்சம் எல்லாருமே வந்துட்டு டாஸ்கை விட்டு எல்லாருமே வந்திருப்பானுங்க. டாஸ்க் விட்டு அந்த ஒரு டாஸ்கே வேணாம்டா, ஜெஃப்ரி தாண்டா முக்கியம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் வந்துட்டு சொம்பு தட்டுவானுங்க. ராணுவனா இலக்காரமா போச்சா? இல்ல கேக்குற, ராணுவனா இலக்காரமா போச்சா? ஃபர்ஸ்ட்ல இருந்தே ராணுவம் வந்துட்டு இலக்காரமா தான் பாத்துட்டு இருக்கானுங்க. இதுல ராணுவ ஒண்ணுன்னா வரவே மாட்டேறானுங்க. இதுல இந்த Pavithra வா இருக்கட்டும், அன்சிதாவா இருக்கட்டும், நம்ம சௌந்தர்யாவா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், ஜெஃப்ரில வந்துட்டு அவன் நடிக்கிறான் நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கு. அவன் வலியில துடிச்சிட்டு இருக்கான், எனக்கு நெஞ்சலுமே வலிக்குது நெஞ்சலுமே வலிக்குது அப்படின்னு சொல்லும் போது கூட Anshitha வந்து எட்டி பார்க்கல, சௌந்தர்யா வந்து பார்க்கல. அதுக்கப்புறம் பக்கத்துல அந்த Pavithra அங்கனே உட்காந்துருக்கு. அங்க பக்கத்துலனா அங்கனே தான் உட்காந்துருக்குது. அது சுத்தமா வந்துட்டு அதை ஒரு கண்டுக்கே கூட இல்ல. இதான் வந்துட்டு இந்த ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துட்டு காமிச்சிருக்காங்க. அண்ட் இதுல வந்துட்டு அருண் விஷாலும் வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு அவன் கிட்டத்தட்ட படுத்துட்டு யாருமே பக்கத்துல போல, இவன் நடிக்கிறான் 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 அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருக்கான் யாருன்னா ஜெஃப்ரி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அருணும் விஷாலும் வந்துட்டு போய் பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அவன் ரொம்ப அழுது என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ராணுவ பார்த்து வந்துட்டு நம்ம அருணும் விஷாலும் வந்துட்டு கேட்கல கேக்குறாங்க. அண்ட் ஆஹ் அவன் வந்துட்டு என்ன பண்றான், வேணும்னு பண்றானா வேணாம்னு பண்றானான்னு தெரியல. ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டாங்க ஓகேங்களா. ஆஹ் அருணும் விஜய் விஷாலும் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு Raanav கூட்டு போயிட்டாங்க. இதுல வந்துட்டு இவன் வேணும்னு பண்றானா வேணான்னு பண்றானா இவன் சும்மா நடிக்கிறானா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி எப்பயுமே வந்து நடிச்சுக்கிட்டு தானே இருப்பான். எப்படா இந்த மாதிரிலாம் வந்து நடிச்சே நான் பார்த்தது கிடையாது. கண்டிப்பா சௌந்தர்யா வந்துட்டு இப்படி சொல்றது வந்து நியாயமே இல்லை. அவன் வேணும்னு பண்றானா வேணான்னு பண்றானா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இது எனக்கு சுத்தமா புரியல. என்னடா ஒருத்தன் வந்து அவ்வளவு இதா கதறி அழுதுகிட்டு இருக்கான், இதுல போய் ஒரு ஸ்கூல் டாஸ்க் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி பண்ணது, இது ஒத்தாலா எப்படி இவன் ப்ரொஜெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. அவன் வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கான், இந்த ஒரு வக்காலத்து பேசிக்கிட்டு இருக்குது இந்த சௌந்தர்யாலாம் எனக்கு சுத்தமா புரியல. அண்ட் இதுல வந்துட்டு ஜெஃப்ரி வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோம்னா நடுவுல வந்துட்டு செஞ்சு காமிக்கிறாப்ல, இப்படிதான் விழுந்தான், இந்த கை எப்படி அடிபட்டிருக்கும், இந்த கை எப்படி, டேய் அவனை ஹாஸ்பிட்டலுக்கு உண்மையாலுமே கூட்டு போயாச்சுடா, இன்னமும் நீ வந்துட்டு நல்லவன் நல்லவன் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தா அங்க சுத்தமா ஆகாது. ஏன்னா இவனாலதான் அங்க அடிபட்டுச்சு. இவன் வந்துட்டு என்ன சொல்றான்னா, ஆஹ் எனக்கு அடிபடல, இவனுக்கு அடியே படல, சும்மா நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான்ட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போனதுக்கு அப்புறம் கூட வந்துட்டு இவனுங்க வந்து சொல்லிட்டு இருக்கானுங்க. எதை எந்த வகையில இது நியாயம் அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. அண்ட் நெக்ஸ்ட் Bigg boss வந்து அனௌன்ஸ் பண்றாரு, Raanav மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், செல்லப்பட்டிருக்கிறார் அப்படிங்க கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம Bigg boss வந்து அனௌன்ஸ் பண்றாரு. அப்பதான் அவங்களுக்கு விடுவு காலமே வந்துருக்கும் உங்களுக்கு, ஐயோ தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டோமே அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அப்பதான் வந்துட்டு இது ப்ரொஜெக்ட் வந்துட்டு தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு இவங்களுக்கு. கண்டிப்பா இது எந்த வகையில நியாயம் தெரியல. ஏன்னா பக்கத்துல இருந்த டேய் பக்கத்துல இந்த Pavithra உட்காந்துக்கிட்டு அது இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கான் நடிச்சுட்டு இருக்கான் நடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கானுங்க. இது என்ன என்னத்தான் அவனுங்களை வச்சு பண்றதுன்னு தெரியல. இதே அடுத்த ஒண்ணு, இது Jackqulin க்கா இருந்தாலும் சரி, நம்ம ஜெஃப்ரிக்கா இருந்தாலும் சரி, மற்ற யாருக்கா இருந்தாலும் சரி, இவனுங்க எல்லாருமே ஓட ஓடி வந்துருவானுங்க. ஆனா இந்த ஒரு Raanavக்கு மட்டும் Raanavக்கு மட்டும் எவனுமே வர மாட்டேங்கிறானுங்க. அது எந்த வகையில என்னதான் பண்றான், என்னதான் வந்துட்டு இவனுங்க என்ன ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சிருக்கானுங்க Raanav பத்தி அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீக்லி டாஸ்க்ல இன்னைக்கே வந்துட்டு முடிச்சு விட்டானுங்க. அண்ட் அவரை பத்தி கொஞ்சம் டீடைல்ஸ் வந்திருக்கு, நான் அடுத்த வீடியோல சொல்றேன். ஏன்னா இது ரொம்ப லென்த்தியா போயிட்டு இருக்குது.